ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 60 வயதுக்கு மேற்பட்டோருக்கு மத்திய அரசு ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 60 வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களை பாதுகாத்து கொள்வது பிள்ளைகளின் பொறுப்பு. ஆனால் அப்படி இல்லாமல் போகும்போது அவர்கள் ஆதரவற்றவர்களாக மாறுகின்றனர். அதற்காகத்தான் திட்டமிட்டு மத்திய அரசு ஒரு புதிய அறிவிப்பை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்களுக்கு உணவு, சுகாதார சேவைகள், பொழுதுபோக்கு சேவைகள் மற்றும் சமூக சேவைகள் வழங்கப்படுகின்றன. நிதியுதவியும் வழங்குகிறது. நாட்டிலுள்ள முதியோர்களுக்கு மருத்துவ வசதிகளை வழங்குவது மட்டுமின்றி முதியோர் இல்லங்களை மேம்படுத்தவும், வயோஸ்ரீ திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு கண்ணாடி, வாக்கிங் ஸ்டிக், காது கேட்கும் கருவி போன்ற உபகரணங்களை வழங்கவும் மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இது அடல் வயோ அப்யுதய் யோஜனா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே செயல்படுத்தப்படவிருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் அனைத்து இந்திய மூத்த குடிமக்களுக்கும் உணவு, தண்ணீர், சுகாதாரம், பொழுதுபோக்கு, பராமரிப்பு போன்ற அடிப்படை தேவைகள் வழங்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் நாட்டில் அனைத்து மாநிலங்களிலும் முதியோர் இல்லங்கள் அமைக்கப்படும். நாட்டின் அனைத்து தலைநகரங்களிலும் முதியோர் சிகிச்சைக்காக பராமரிப்பு மையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர் இந்தியாவின் குடிமகனாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் வயது 60 அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும். ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகள் இல்லாத முதியவர்கள், குழந்தைகள் இருந்தால் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்கள், வயதான பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இதில் சேர தேவையான ஆவணங்கள் ஆதார் அட்டை, வருமானச் சான்றிதழ், முகவரி சான்று ஆகிய ஆவணங்கள் தேவை.